வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71ஆம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று இ. தேவேந்திரன் ஒன்றிய செயலாளர் இருக்கின்ற பகுதி சீக்கராஜபுரத்தில் இன்று மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணை செயலாளர் எஸ். முருகன் அவர்கள் ஏற்பாட்டில் சிறப்பாக பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுத்து அன்னதானத்தை கொடுத்து சிறப்பித்தார். மேலும் அவர் பேசும்பொழுது, 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் இரட்டலை சின்னத்தில் அனைவரும் வாக்களித்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதல்வராக வர வேண்டும் என்று இந்த பிறந்தநாள் விழாவில் நாம் அனைவரும் சபதம் ஏற்போம் என்று எஸ்.எம். சுகுமார் அவர்கள் பேசினார்கள். மேலும் இதில் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.